அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நம்ம நிறைய பேச போகிறோங்க. குறிப்பாக ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் பெரிய மாற்றங்கள். தங்கம் விலை கூட பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு தொடர்ந்து குறைந்து கொண்டிருக்கிறது. அப்படியே அதை பற்றியும் உலக அரசியல் பேசுகிற நாம் அதுக்கு என்ன காரணங்கள் என்ன, அதை வாங்கிடலாமா அப்படின்னு சைடில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பீரோவில் இருக்கிற பணத்தை எடுத்து வாங்கிடலாமா அப்படின்றதையும் கொஞ்சம் ஒரு சில டிஸ்கஷன் பண்ணிவிட்டு, ஒரு மிகப்பெரிய ஒரு காப் அட்டம்ப்ட். அந்த காப் அட்டம்ப்ட் அப்படின்னா ஒரு இராணுவ புரட்சி மாதிரி, அதை அப்படியே வந்து டபால்னு தடுத்துட்டாங்க. அது எங்கே நடந்ததுன்னு ஒரு அப்படியே ஒரு சுவாரஸ்ய தகவலாக சொல்கிறதுனால அதை அப்படியே உங்களுக்கு சர்ப்ரைஸ் மோடில் போட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய மிகப்பெரிய சம்பவம் இன்றைக்கி எர்டோகன் அவர்கள், துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் இஸ்ரேல் போர் நிறுத்திடலாமான்ற அளவுக்கு முடிவுக்கு வந்துட்டாங்கன்னா பாருங்கள். ஈரானில் இருக்கக்கூடிய செய்திகளும் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளும் ஒரு அலச அலச போகிறோம். தயாராக இருந்துக்கோங்க. இன்றைக்கி நல்லா என்ஜாய் பண்ண போகிறீங்க இன்றைய செய்திகளை. வீடியோ போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். நம்ம ஃபஸ்ட்டு தங்கம் வாங்கலாமா, வாங்கக்கூடிய தருணமா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லலாம். தொடர்ந்து 59,000 பக்கம் இருந்தது தங்கத்தோட விலை. இப்போ 56,000க்கு பக்கம் வந்துடுச்சு. ஒரு கிராம் 7,045 ரூபா இருந்தது. அதிகபட்சம் 7,370, ஆல்மோஸ்ட் 7,400 ரூபா வரைக்கும் போச்சு ஒரு கிராம். இப்போ பெரிய அளவுக்கு குறைந்திருக்கிறது. கரெக்டாக நம்ம நோட் பண்ணோம் அப்படின்னா எப்போ இது குறைய ஆரம்பிச்சது அப்படின்னா ஒரே ஒரு ஒற்றை வரி, ட்ரம்ப் அவர்கள் சொன்ன ஒற்றை வரி, நான் வந்தேன் அப்படின்னா இந்த வார் சூழலை நிறுத்த போகிறேன் அப்படின்னு சொன்ன ஒரு ஒற்றை வரி. சரி, அதனால தான் தங்க விலை வந்து குறைஞ்சதா அப்படின்னா ஏற்கனவே ரஷ்யா தங்கம் வாங்கி குவிச்சிட்ருக்காங்க, போலந்து வாங்கி குவிக்கிறாங்க, சீனா வாங்கி குவிச்சிட்ருக்காங்க. இந்த ஒரு ஒற்றை வார்த்தையினால பெருசாக மாறிட போதுமா அப்படின்னா அதுவும் ஒரு காரணம். ஒரு 100%ல் அது ஒரு 10% எடுத்துக்கலாம். மீதி பர்சன்டேஜ் இருக்குல்ல, அது ட்ரம்ப் வந்து அமெரிக்காவுடைய டாலரை வலுப்படுத்திடுவார் அப்படின்ற நம்பிக்கை அங்கே இன்வெஸ்டர் மத்தியில் வந்து வளர்ந்துருக்கிறது. ஏன் அப்படின்னா ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் பாருங்கள், டாலருக்கு எதிராக எல்லா நாட்டு நாணயமும் க்ளோஸ்ட், கம்ப்ளீட்டாக காலி. நீங்கள் இந்தியா செய்தி மட்டும் தான் பார்த்துருப்பீங்க. இந்தியா 84.35, 36ன்னு சொல்லிட்டு தொடர்ந்து வளர்ந்துட்டுருக்கு. வரலாற்றிலே இல்லாத உச்சம்னு பார்க்குறீங்க இல்லையா? அது இந்தியா மட்டும் இல்லை, சீனா, ஐரோப்பா, யூகே, தென்கொரியா போன எல்லா நாடுகளுமே நீங்கள் எடுத்து செக் பண்ணிக்கோங்க, கம்ப்ளீட்டாக காலி. என்ன காரணம் அப்படின்னா, அதாவது பைடன் அவர்கள் விட்ட இடத்த வந்து ட்ரம்ப் அவர்கள் தனது டாலர் மதிப்பு வந்து வளர்த்திடுவார்ன்ற நம்பிக்கையில் மக்கள் வந்து தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது பதில் வந்து அங்கே டாலர்லேயும் மற்ற பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணலான்ற ஒரு நம்பிக்கை. மூன்றாவது என்னென்னா, இதுக்கப்புறம் நம்ம ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு போர் பதற்ற சூழ்நிலை, டாலர் வேறு குறைஞ்சிட்டே போகுது, டாலருக்கு எதிரான மாற்று நடவடிக்கை, இதையெல்லாம் தாண்டி மக்களுக்கு ஒரு அச்சங்கிறதுனால எதுக்கு நம்மளுக்கு வம்பு அப்படின்னு தங்கத்தை மேலே ஒரு போட்டுடலான்னு முடிவு பண்ணி போட்டாங்க. பட் இப்போ அப்படி இல்லை, தைரியமாக நம்ம பிஸ்னஸில் ஈடுபடலாம் அப்படின்ற அடிப்படையிலும் போடுறாங்க. இன்னொரு காரணம் என்னென்னா, ஒரு சில இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே வந்து பிட்காயினில் இறங்கிட்டாங்க. ஜார்ஜ் சோரஸ் அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா 1 மில்லியன் அளவுக்கு இன்றைக்கி பிட்காயின் வாங்கியிருக்காங்கன்ற தகவல் வந்து அரசல் புரசலாக வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட ட்ரம்ப் வர்றதுக்கு முன்னாடி $75,302 பக்கம் இருந்தது ஒரு பிட்காயினோட விலை. பட் இப்போ எவ்வளோ இருக்குன்னா 91,054. என்ன ஒரு சேஞ்சஸ், ட்ரமாட்டிக் சேஞ்சஸ். இது மேலும் 1 லட்சத்தை தாண்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்றாங்க. ஸோ இந்த இன்வெஸ்டர் இதுக்கு முன்னாடி பெரிய அளவுக்கான நம்பிக்கை இல்லாமல் இருந்தவங்க இப்போ பிட்காயினில் இன்வெஸ்ட் பண்ணலாம். பிட்காயின் இன்வெஸ்ட் பண்ணதுக்கான காரணம் என்ன, எலன் மஸ்க் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை. எலான் மஸ்க் அவர் கண்டிப்பாக அந்த பிட்காயின் வந்து வளர்த்திடுவான்ற நம்பிக்கையில் இருக்கிறது. ஸோ இதெல்லாம் சுற்றி வளைச்சி பார்க்கும்போது அது ஒரு காரணியாக அமைந்து இருக்கிறது. எல்லா நாட்டோட நாணய மதிப்பும் பெரிய அளவுக்கு குறைந்து இருக்கிறதுனால அமெரிக்கானுடைய இன்வெஸ்டர் கொஞ்சம் சந்தோஷமாயிட்டு அடுத்தடுத்து பிஸ்னஸில் வந்து கொஞ்சம் முன்னே வைக்கிறாங்க, பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னு சொல்ல முடியும். எல்லா நாட்டு நாணயமும் ஏன் அந்த மதிப்பு குறையுது அப்படின்னா அது இன்வெஸ்டர்ஸை ஈர்ப்பதற்கான ஒரு காரணம் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். சரி, இப்போ நம்ம தங்கம் வாங்கலாமா, மேற்கொண்டு குறையுமா, அதனுடைய விலை வந்து மேற்கொண்டு குறையுமானா, நம்ம இப்போ கிறிஸ்மஸ் வருது இல்லையா, கிறிஸ்மஸ் முன்னாடி வரைக்கும் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் தங்கம் வந்து குறையுமான்னு. பட்டு கிறிஸ்மஸ் நெருங்க அந்த ஒரு வார காலகட்டத்தில் மறுபடியும் ஏற ஆரம்பிச்சிடும். இப்போ எப்படி தீபாவளிக்கு வந்து பயங்கரமாக ஏறிச்சு, பர்ச்சேசிங் கேப்பபிலிட்டி அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கிறிஸ்மஸுக்கு மக்கள் வந்து பர்ச்சேசிங் கேப்பபிலிட்டிஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மேபி அது வரைக்கும் ஏறுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பழைய விலையை மீண்டும் தொடுமானா கண்டிப்பாக தொடும். இது ஒரு சூப்பரான சான்சஸ். வீட்டில் பீரோவில் பணம் வச்சுருந்தீங்க அப்படின்னா எடுத்துகிட்டு போய் வாங்கிடுங்க. சும்மா கரையாங்கரையாக பிடிச்சிருப்ப போது கொஞ்சம் வாங்கி தள்ளிடுங்க, சரியா? இது ஏதோ நம்ம உலக அரசியல் பார்க்கறதுனால ஒரு தகவலாக நம்ம சொல்லிடலாம். இப்போ நம்ம மிக முக்கியமான விஷயம், ஏன் நான் இதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்தது இல்லையா, அதனால் இப்போ நம்ம ஒரு காப் அட்டம்ப்ட்டு பார்க்க போகிறோம். இதுவரை நீங்கள் உங்கள் கலை உலக வாழ்க்கையில், என்னுடைய உங்கள் கலை உலக வாழ்க்கையில் இப்படி ஒரு காப் அட்டம்ப்ட்டை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. காப் அட்டம்ப்ட் அப்படின்னா ஒரு ஆளுகின்ற அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்காக எடுக்கப்படுகிற முயற்சிகள். எங்கே நடந்ததுன்னா கிர்கிஸ்தான், கசகஸ்தானுக்கு கீழே, சீனாவுக்கு மேலே, தஜிகிஸ்தான் பக்கத்தில், உஸ்பெகிஸ்தான் பக்கத்தில், இங்கே சென்ட்ரல் இருக்கு இல்லையா, இந்த வரைபடத்தை பார்க்குறீங்களே இங்கே. சரி, இதை யார் சரியான நேரத்தில் தடுத்தது அப்படின்னா இங்கே கிர்கிஸ்தானுடைய இன்டீரியர் மினிஸ்டர், அவரோட பேர் வந்து நியாஸ் பெகோவ். நியாஸ் பெகோவ் அவர்கள் தான், உலன் நியாஸ் பெகோவ் அவர்கள் தான் இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா நவம்பர் 12, இப்போ 13, 14 அங்கே உள்ளாட்சி தேர்தல் நடக்குதுங்க. உள்ளாட்சி தேர்தல் நடக்கிற சமயத்தில் ஒரு 7 குரூப் ஆஃப் மெம்பர்ஸ், அந்த 7 குரூப் ஆஃப் மெம்பர்ஸ் வந்து அதில் ஃபாரினர்ஸ் மீதி எல்லாமே வந்து இருக்காங்க. திடீர்னு போலீஸ் வந்து சந்தேகத்தின் அடிப்படையில் ரவுண்ட் பண்ணுறாங்க. ரவுண்ட் பண்ணதில் பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ ஆல்மோஸ்ட் சொல்கிறாங்கன்னா 1000 பாட்டில் ஓட்கா பாட்டில், 2000 லிட்டர் வந்து மினரல் வாட்டர், அது தண்ணி கலந்து குடிக்கிறதுக்கு, 1 டன் ஆஃப் அரிசி சமைச்சு சாப்பிட்றதுக்கு, கூட வந்து இது குதிரை கறி, இந்த குதிரை கறி வந்து சமைச்சு இந்த பக்கம் வந்து சரக்கு அடிச்சுட்டு கறியை சாப்பிட்றதுக்கு இருந்திருக்காங்க. போயிட்டு பிடிச்சா, டோய் என்ன பண்ணுறீங்க ஆ அப்படின்னு போயிட்டு கழுத்தை பிடிக்கிற மாதிரி பிடிச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய திட்டங்கள் என்னவென்றால் ஃபுல்லாக சரக்கு அடிச்சுட்டு கொண்டு போயிட்டு எங்கெங்கே எலெக்ஷன் நடக்குதோ அந்த எல்லா பகுதியும் வந்து தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடலான்னு பலிய திட்டத்தில் இருந்திருக்காங்க. ஏன்னா 2000 பாட்டில் சரக்கு அப்படின்னா என்ன ஆகுறது சொல்லுங்கள். அதனால் வந்து பயங்கரமாக பிடிச்சி பயங்கர ஒரு செய்தியை சொன்னாங்க. அதான் சொன்னேன், உங்கள் வாழ்க்கையில் இப்படி ஒரு காப்பாட்டம்ட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் சர்வசாதாரண நிகழ்வாக இருக்கிறது. அப்படி பார்த்தா இங்கே ஒவ்வொரு ஒயின் ஷாப்பினுடைய ஊழியர்களை தான் இங்கே கைது பண்ணணும். இதெல்லாம் இங்கே பாஸுங்க எத்தனை அரசியல் கூட்டங்கள் நடந்திருக்கிறது. அந்த கூட்டங்கள் நடக்கும் போதெல்லாம் இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் சர்வசாதாரணம். பட் இது ஒரு காப்பட்டம்ட்டோட ஒரு அரசையே கவிழ்க்கிற சதி அப்படின்றதெல்லாம் முக்கியம். குறிப்பாக நான் இதை ஏன் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, ஏதோ வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ உங்ககிட்ட நான் சொல்லலை. நிஜமாக தான் ஆர்டிகல் 278 ஆர்கனைசேஷன் ஆஃப் ப்ரிப்பரேஷன் அப்படின்றதுலையும், article 261 creation of organisation group, article 263 அவங்களுடைய ஃபினான்ஸ் ஆர்கனைசேஷன் குரூப்புக்கு, article 32 326 attempt violation and seizure of power, article 256, இது மாதிரி நான் சொல்லிகிட்டே போகலாம். இந்த மாதிரி அடுத்தடுத்து அவங்க மீது பதியப்பட்ட வழக்கெல்லாம் பார்த்தோன்னா அப்படி தான் தெரியுது. இப்படியெல்லாம் ஒரு இராணுவ அட்டம்ப்ட் இருக்குமா உலக அரசியலில் அப்படின்றது நம்மளுக்கு ஒரு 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 புதிர், ஒரு ஜென்ரல் நாலேஜாக தெரிஞ்சுக்கலாம். சரி, அடுத்து நம்ம அர்ஜென்டினாவோட மிலை அவர்களை பார்த்துட்டு நம்ம மிக முக்கியமான தகவலுக்கு போயிடலாம். மிலை அவர்கள் பிள்ளைகளுக்கு தொல்லை கொடுத்தாரா என்றால் பிள்ளைகளுக்கு நன்மை செய்திருக்கிறார் என்று மீடியாக்கள் வந்து ஒரு போற்றி புகழ்ந்துட்டு இருக்கிறாங்க. தலைவர் என்றால் இவரல்லவோ தலைவர், பெருமைப்பட வேண்டும் அர்ஜென்டினா மக்கள், ஏழை கொண்டாடுங்களே அப்படின்ற அளவுக்கு வந்து அர்ஜென்டினா மக்கள் கொண்டாடி இருக்காங்க. எதற்காக அப்படின்னா, போன டிசம்பர் அவங்க நாட்டோட இன்ஃப்ளேஷன் எவ்வளோ இருந்ததுன்னா 25.5% டிசம்பர் 2023இல். இப்போ ஆச்சு, இப்போ அக்டோபர் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா 2.7% குறைச்சிட்டு வந்துட்டார். கட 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 கடன்னு குறைச்சி வந்துட்டு இப்போ அதுவும் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா 2.5%க்கு வந்துட்டாங்கன்றாங்க. உலக வரலாற்றிலே இப்படி ஒரு இன்ஃப்ளேஷன் 25%லேருந்து ஒரே வருஷத்துக்குள்ளார 2.3% வந்து எந்த ஒரு நாட்டோட சரித்திரத்திலும் இப்படி இருந்ததே இல்லை. மெல்லை அவர் பிள்ளைகளுக்கு தொல்லை கொடுத்தாரா? இல்லை, நன்மை செய்திருக்கிறார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக போற்றி புகழ்ந்திருக்கிறாங்க. எப்படி இது மில்லையால் முடிந்தது? நார்மலாக நம்ம நாட்டோட இன்ஃப்ளேஷன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7.6லேருந்து ஒரு 0.2 0.3 குறைக்கிறது கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். ஏன்னா மக்கள் தொகை கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால் கம்பேரிசன் அங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அது வேணால் கொஞ்சம் அந்த ட்ரமாட்டிக் சேஞ்சஸ் வந்து இருக்கலாம். அவர் செய்த மாய மந்திரங்கள் என்னென்ன அப்படின்னா, நம்ம தொடர்ந்து இவரை பற்றி பேசியிருக்கோம். நம்ம அப்போ ஒரு சில விமர்சன ரீதியாக சொல்லியிருந்தோம். பட் ஆனால் சாதிச்சு காட்டியிருக்கிறாருன்னு சொல்கிறாங்க பத்திரிகைகளும் நாட்டு ஊடகங்களும்.
ஒன்று, உலக வங்கி கடன் கொடுத்துருக்காங்க. இரண்டாவது, அதாவது அரசு ஊழியர்கள், தேவையில்லாத அரசு ஊழியர்களை கம்ப்ளீட்டாக தூக்கிட்டு ஒரு இடத்துல 30 பேர் வேலை செய்கிறாங்கன்னா மூணே மூணு பேர். ஃபார் எக்ஸாம்பிள், எங்கள் அரசு ஆசிரியர்கள்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அரசு ஆசிரியர்களோட சம்பளத்தோட லிஸ்ட் எவ்வளோ? ஒரு ஆளுக்கு 80,000 ரூபாய் 90,000 ரூபாய் கொடுக்குறோம். சரி, ஓகே, எல்லாத்தையும் தூக்கிட்டு நீ தனியாருக்கு கொடுத்தா எவ்வளோ? ஐயா 15,000 கொடுத்தாலும் வேலை செய்ய தயாராக இருக்காங்க, போர்டு மாற்றி போடு, வேலையை முடி அப்படின்ட்டு அங்கே மாற்றிருக்கிறாங்க. இதில் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் நான். இந்த மாதிரி அதிக அதிகமாக சம்பளம் வாங்குற இடத்தெல்லாம் கம்மியாக சம்பளம் கொடுத்தா யார் யார் கட்டுப்பாட்டுக்கு வருவாங்கன்னு அதிரடி வேலைகளை செய்திருக்கிறார். இந்த வேலைகள் மட்டும் இல்லாமல் இவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அதிகமாக நாலே நாலு மினிஸ்டர்ஸ்லாம் இதெல்லாம் யாருமே வேண்டாம், உங்களுக்கு காரை போட்டு உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து அந்த வேலையை வேணால் you get அவுட்ன்ட்டாங்க. இந்த மாதிரியான பழைய பழைய திட்டங்கள்லாம் பயங்கரமாக செஞ்சாங்க. பட் அந்த நாட்டோட அந்த பொருளாதாரத்தை பாதிச்சது தானே. பொருளாதாரத்தை பாதிச்சது அப்படின்னா திடீர்னு ஒரு 80,000 ரூபாய் 90,000 ரூபாய் சம்பளம் வாங்குறவங்க உட்கார வச்சு ஒரு 10,000 15,000 கொடுத்தாங்கன்னா அது ஒரு ஃபேமிலியோட வாழ்வியல் ரீதியான மாற்றங்களே அது அரசாங்கத்தோட மாற்றமும் கூட. ஏன்னா அவர் அதை நம்பி வீட்டு லோன் வாங்கியிருப்பார், கட்ட முடியாத சூழ்நிலை வரும், வீட்டை ஜப்தி பண்ணுவாங்க. இது வந்து ஒரு அரசாங்கத்தோட தாக்கமும் கூட. ஆனால் அது பாதிப்புகளை உண்டாக்கியிருக்கும். அதையெல்லாம் தாண்டி இன்னும் நாலைந்து மாயங்கள் வந்து பெரிய அளவுக்கு செய்திருக்கிறார். அரசாங்கத்தோட செலவை வந்து கம்ப்ளீட்டாக குறைச்சிட்டார். ஒட்டுமொத்த மானியம் ஃப்ரீ எதுவுமே கிடையாது, 2 வருஷத்துக்கு எல்லாத்தையும் நிறுத்து அப்படின்ட்டு ஒட்டுமொத்தமாக நிறுத்திட்டாங்க. அதுவுமே வந்து பெரிய பாசிட்டிவாக சொல்கிறாங்க. பட் இதுலுமே ஒரு நெகட்டிவ் இருக்குங்க. ஒட்டுமொத்தமாக நீ பணத்தை வந்து அரசாங்கத்துக்கிட்டேருந்து ரிலீஸ் ஆக ரிலீஸ் ஆக தான் மக்கள் மத்தியில் ஃபண்ட் ஃப்ளோ இருக்கும். இப்போ எதுக்காக திட்டங்கள்லாம் கொண்டு வராங்க, பாலங்கள்லாம் கட்டுறாங்கன்னா அதில் திருடுறாங்கன்றது நல்லாவே தெரியும். ஒரு பாலங்கள் கட்டுறாங்கன்னா 50% மேலே திருடுறாங்கன்னு தெரியும். அப்படி திருட்டு வழியாவது ஒரு 10% மக்களுக்கு போய் சேருது, அது ரொட்டேஷனுக்கு வரும் அப்படின்ற இன்னொரு ஆதாரம் கூட. நார்மலாகவே அரசாங்கம் வந்து ஃபண்ட் ஃப்ளோ கொடுக்குறது கொஞ்சம் ரொட்டேஷன் வருன்றதுனால தான். பட் இதையெல்லாம் தாண்டி பெரும் அளவுக்கு புகழ்ந்துருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நம்ம டீட்டெயிலாக ஸ்டடி பண்ண வேண்டியது இருக்கிறது. உலக வங்கி நாங்கள் கொடுத்ததுனால தான் கொண்டு வந்திருக்காங்களா, இல்லை மேலே அவர்கள் அமெரிக்கா பக்கம் சார்ந்ததுனால இந்த சாதிச்சிருக்கிறாரா அப்படின்ற ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்களான்னு கொஞ்சம் நம்ம டெப்த்தாக அங்கே ஸ்டடி பண்ண வேண்டியது இருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த இன்னொரு சம்பவம், இது வந்து தனது கடும் கண்டனத்துடன் ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு முக்கியமான சம்பவத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் முதல்ல இதெல்லாம் பேச வேண்டியது காலத்தின் கட்டாயம். நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். காரணம் என்னவென்றால், அந்த வெஸ்டர்ன் நாடுகள், ஐரோப்பா, அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் நாங்கள் மட்டும்தான் சிறந்தவங்க, உலகத்தில் எங்கேயுமே ஜனநாயகம் இல்லைன்னு சொல்லிட்டு எவ்வளோ பெரிய ஒரு போலியான பிம்பத்தை கட்டவிழ்த்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சின்ன குழந்தைங்க கூட தெரிஞ்சுக்கணுன்றதான் நம்மளோட நோக்கம். ஜெர்மனி இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க, AFD, இதை பற்றி நம்ம நேற்று கூட பேசியிருக்கோம். AFD பார்ட்டியை அடுத்த இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே வந்து தடை விதிக்க போகிறாங்க. Far right wing AFD அப்படின்ற ஒரு கட்சி பார்த்தோம் அப்படின்னா சார் 113 எம்பிக்கு மேலே ஒன்று சேர்ந்து அந்த கட்சியை வந்து தடை விதிக்கணும்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் ஜெர்மனியில் one of the second largest party, எப்படி one of the second largest பார்ட்டியை கொண்டு வந்து நீங்கள் வந்து தடை விதிக்கிறீங்க அப்படின்னா ஒரு கற்பனையாக எடுத்துக்கலாம் நம்ம. இதே ஒரு நிகழ்வு இப்போ எங்கள் இந்தியாவிலேயோ இல்லை மற்ற நாட்டிலேயோ வேறு எங்கேயாவது செகண்ட் லார்ஜஸ்ட் பார்ட்டி இப்போ காங்கிரஸை ஒட்டுமொத்தமாக தடை விதிச்சிட்டாங்க அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? இப்போ அமெரிக்கா ஓடி வந்து இப்போ என்ன சொல்லியிருப்பாங்க? இல்லை ஐரோப்பா ஊடகங்கள் என்ன சொல்லியிருப்பாங்க? அடுத்தடுத்த பொருளாதார தடைகளை போட்டிருப்பாங்களா, போட்டிருக்க மாட்டாங்களா? ஐயோ தைய தக்கா தைய தக்கான்னு குதிச்சு குதிச்சு பூமியே 10 அடி ஆழம் போயிருக்கும். அந்த அளவு குதிச்சிருப்பாங்க. ஜனநாயக படுகொலை, ஜனநாயகம் நிகழவில்லை, ஏன் தடை விதிக்க கூடாது என்பதற்கான கேள்விகள் கேட்டிருப்பாங்களா இல்லையா? ஆஸ் யூஷுவல் இதுதான் உண்மையும் கூட. நான் நேற்று கூட இன்னொரு விஷயம் கூட உங்ககிட்ட நான் பேசியிருந்தேன். பிரான்ஸில் மரியன் லீபன் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர், ஆல்மோஸ்ட் அவங்க கிட்டத்தட்ட ஆட்சி கட்டில் உட்கார்றவங்க, ஒரு சின்ன சூழ்ச்சி, அந்த மூன்றாம் கட்ட வேட்பாளர் ரிசைன் பண்ண வச்சுட்டு அவங்கள வந்து ஆட்சியில் ஏற முடியாம சதி வேலைகளை செஞ்சுட்டார். யாரு? பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள். அதனால தப்பிச்சிட்டாரு. இப்போ அவங்களுக்கும் தடை விதிக்க போறாங்க. செகண்ட் லார்ஜஸ்ட் பார்ட்டி பிரான்ஸ்லையும் தடை விதிக்கிறாங்க, ஜெர்மனிலையும் தடை விதிக்கிறாங்க. அது ஜெர்மனியில் உங்களுக்கு ப்ரூஃபோட காட்டுற பாருங்க. இந்த சார்ட்டை பாருங்க. இந்த சார்ட்டில் ஃபர்ஸ்ட் வந்து இவிபின்றாங்க. இப்போ ரீசெண்டாக நடந்த தேர்தலில் நான் சொல்கிறேன், நான் இவிபி தான் பெரிய அளவுக்கு, யூனியன் தான் ஃபஸ்ட்டு. செகண்ட் பாருங்க, அந்த ப்ளூ கலர் AFD இருக்குல்ல, 19.5% அவங்க தான். மீதி இந்த கிரீன் பார்ட்டி இவங்க எல்லாம் வந்து ஓட்டமாக காலி ஆகிட்டாங்க. அதுவும் அந்த அந்த இது அந்த மேப்பில் கடைசியாக இருக்கிறது யார் அப்படின்னா ஓல் ஷால்ஸ் அவர்கள் தான். அவர்லாம் நீங்கள் எல்லாத்தையும் காலியாக பண்ணிடுவேன்ற மாதிரி சொன்னாங்க. இந்த ஏஎஃப்டியோட மிக முக்கியமான பார்ட்டியினுடைய லீடர் யாருன்னா அலைஸ் வெய்டல். அலைஸ் வெய்டல் அவங்க தான் ஆல்டர்னேட்டிவ் ஃபார் கோ லீடராக வந்து இருக்கிறாங்க. இவங்க ஃபார் ரைட் விங் அப்படின்னால ட்ரம்ப் அவர்கள் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே பெரிய அளவுக்கு ஒரு வாழ்த்து செய்தியெல்லாம் கொடுத்தாங்க. வாழ்த்துக்கள் ட்ரம்ப் அவர்களே, மிகப்பெரிய வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னா ஃபார் ரைட் விங் அனுப்பி இவங்களோட மிகப்பெரிய கொள்கை என்ன அப்படின்னா சேம் தான், மைக்ரேஷனை வெளியேற்றணும், நாடு வந்து மீதி மற்ற விஷயங்கள்லாம் வந்து கொண்டு வரணுன்ற மாதிரி. அதில் குறிப்பு என்னென்னா மைக்ரேஷனை வெளியேற்றணுன்ற அடிப்படையில் தான், அதாவது அகதிகளை வெளியேற்றணும், ஜெர்மனி மக்கள் ஜெர்மனியர்களுக்கே அப்படின்ற ஒரு முழங்கம் இவங்களது. இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நம்ம பேச வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் பண்ணுறது கரெக்ட் அப்படின்னும் போது நீங்கள் எந்த அதிகாரத்தில் எந்த தைரியத்தில் போயிட்டு வெனிசுலா மீது நீங்கள் தடை விதிக்கிறீங்க? வெனிசுலாவில் என்ன பிரச்சனை? எதிர்கட்சி தலைவர் அங்கே இல்லை, எதிர்கட்சி தலைவர் டம்மி பண்ணிட்டாருன்னு சொல்கிறீங்களே, அங்கே அங்கேயாவது எலெக்ஷனில் போட்டியிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க தோத்தாங்க. நீங்கள் எலெக்ஷனே போட்டியிடாத அளவுக்கு பண்ணுறீங்களே, அப்போ வெனிசுலாவை சொல்கிறதுக்கு உரிமை இருக்கிறதா? இல்லை அவர்கள் மீது தடை விதிப்பதற்கு உரிமை இருக்கிறதா? இல்லை நீங்கள் ஜார்ஜியாவை சொல்கிறீங்கல்ல, ஜார்ஜியாவில் ரிக்குடு பண்ணி ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறீங்களா, அப்போ அது கரெக்டாக? டோட்டலுங்க, டோட்டல் வேஸ்ட்டு. மற்ற நாடுகள் அப்படின்னா அப்படியே உங்களுக்கு இலக்காரமாக போய் சொல்கிறது செய்கிறது. இந்த இவங்க போகிற ஒன்றே ஒன்று ப்ளீஸ், உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காலும் அறுக்கிற மாதிரி இருந்தால் கூட எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் நிறுத்திடுறேன். சீனாவில் இந்த உய்கூர் இன மக்களை கஷ்டப்படுத்தி அவங்கள வந்து ஒரு 8 மணி நேரம் 10 மணி நேரம் கஷ்டப்படுத்தி வேலை வாங்குறாங்க. அப்படி கஷ்டப்படுத்தி வாங்குறதுனால அவங்க கிட்ட இருக்கக்கூடிய துணி வேண்டாம், ஏன்னா மனித உரிமை மீறல் நடந்திருக்கிறது, அதனால நாங்கள் அவங்க மீது பொருளாதார போடுறோன்னு சொன்ன நீங்கள் என்ன ஒரு நடிப்பு நடிக்கிறீங்க? அப்போ ஜெர்மனில் என்ன சார் என்ன நடந்திருக்கிறது? இதை தனது கடும் கண்டனம் தொடர்ந்து நம்ம அடுத்த பதிவுக்கு சென்று விடலாம். ஏன்னா அவங்க மட்டும்தான் சொல்லுவாங்களா, நம்மளும் கடும் கண்டனத்தை வந்து சொல்லலாம் இந்த இடத்துல. சரி வாங்க பாஸ், நம்ம ஹவுதிகள் கிட்ட போயிடலாம். ஏன்னா ஹவுதிகள் வேற கற்பூரம் ஏற்றி சத்தியமாக நாங்கள் சக்ஸஸ் பண்ணிட்டோம், வெற்றி வெற்றி, மிகப்பெரிய ஒரு வெற்றி. என்ன வெற்றி? அங்கே அமெரிக்காவுடைய ஆப்ரஹாம் போர்க்கப்பலில் தும்சம் பண்ணி தூளாக்கிட்டோம், வச்சு செஞ்சிட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பாஸ் ப்ளீஸ் நிறைய செலவு பண்ணியிருக்கிறோம், எங்களை நம்புங்க அப்படின்ற அளவுக்கு அவங்க சொல்கிறாங்க. இவங்க பென்டகன் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம் ஆமாம், 8 கமிகஸ் ட்ரோன், 5 ஆன்டி பேலிஸ்டிக் மிசைல்ஸ், 3 ஆன்டிஷிப் க்ரூஸ் மிசைல்ஸ், இதன் மூலியமா தாக்கல் நடத்தினாங்க, நாங்கள் முறியடிச்சிட்டோம், ஒரு சின்ன சேதாரம் இல்லை, அப்படி பொடி பொடியாக்கிட்டோம் எல்லாத்தையும் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. கற்பூரம் கொடுங்க சத்தியம் பண்ணி சொல்கிறேன்றாங்க. நாங்கள் என்ன கேட்குறோம் அப்படின்னா, நீங்களும் இல்லைன்றீங்க, அவங்களும் வந்து ஆமாம் ஆமான்றாங்க. இன்னும் ஒரு நாள் எவ்வளோ பெரிய உண்மைகளாக இருந்தாலும் ஆரம்ப கட்டத்தில் மறுக்கலாங்க, பின்னாடி அது ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடும். இஸ்ரேல் ஈரான் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் மொதல் 2 நாள் ஈரான் பயங்கரமாக தடுத்தாங்க, வெளியே வராமல் இருந்தது. அதுக்கப்புறம் தகவல் வெளியே வந்தது பாருங்க, அது ஈரானுக்கு பப்பிஷயமாக போயிடுச்சு, அந்த அளவுக்கு வந்தது. அதே மாதிரி தான் இப்போ சப்போஸ் நிகழ்ந்துச்சு அப்படின்னா அமெரிக்காவால் அவ்வளோ சீக்கிரம் மறைக்கலாம் முடியாது, அது உண்மை வெளியே வந்து தான் தீரும். இந்த பக்கம் ஏன்னா எம்னியவதிகள் வந்து ரொம்ப தீர்க்கமாக சொல்கிறாங்க, ரொம்ப டென்ஷனாகவும் சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் யாருன்னா இல்லைன்னா நாங்கள் டென்ஷன் ஆயிடுவோன்றாங்க. சரி, இப்போ அங்கே இஸ்ரேலுக்கும் குறிப்பாக ஹெஸ்போலாவுக்கும் நடத்தப்படுகிற தாக்குதல்லாம் நேற்று நடந்த அது அப்படியே ஜெராக்ஸ். நேற்று பெய்ரூட்டில் தாக்கல் நடத்தாங்களா, அதே மாதிரி இன்றைக்கி பெய்ரூட்டில் பெரிய ஒரு தாக்குதல், சதன் லெபனான் பகுதியில் ஒரு தாக்குதல். நிறைய அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் எல்லாமே நான் உங்களுக்கு Telegram சேனலில் நான் வந்து வெளியிட்டிருக்கேன். அந்த வீடியோ பதிவில் போய் பாருங்கள். காசாவில் ஒரு டென்ட் பகுதியில் வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. இன்றைக்கி வீரர்கள் வந்து ஒரு ஹனி ட்ராப் மாதிரி வந்து மாட்ட வச்சுட்டாங்க. ஹனி ட்ராப் அப்படின்னா ஒரு குழி மாதிரி ஒரு வீரர் வர வச்சு அதுக்கப்புறம் மொத்தமாக ஒரு 10லேருந்து 15 வீரர்கள் பக்கம் இருந்து போனதாக சொல்கிறாங்க. ஹெஸ்புல்லா தரப்பில் கிளைம் பண்ணியிருக்காங்க. அதாவது ஹெஸ்புல்லா லெபனான் இஸ்ரேல் எல்லை பகுதியிலன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் 2-3 ராக்கெட் தாக்குதல் கேலி பகுதியிலும், அப்பர் கேலி பகுதியிலும், வெஸ்டர்ன் கேலி பகுதியிலும், எய்ஃபா பகுதியிலும் வந்து இந்த முறை நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கோம், மிகப்பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ணியிருக்கோன்ற மாதிரியான அடுத்தடுத்த கிளைம் வந்து இரண்டு தரப்புலையும் வந்து பண்ணுறாங்க. அது இல்லாமல் குறிப்பாக இஸ்ரேலினுடைய டெல்லவிவ் பக்கத்தில் இருக்கக்கூடிய கிரியா பேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் ஹெட் குவார்டர் ஆஃப் இஸ்ரேலினுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் வார்னு சொல்லுவாங்க. அதன் மீது கூட எங்களோட ட்ரோன் வந்து ஒரு தாக்கல் நடத்தப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. சரி, இதை நம்ம அப்படியே சுருக்கிடலாம். இப்போ அடுத்த நிகழ்வுக்கு வந்துடலாம். ஏன்னா எர்டோகன் அவர்கள் வந்து COP28 எங்கே நடந்தது? அசர்பைஜானுடைய தலைநகர் பாக்குல நடந்தது இல்லையா? அதை முடிச்சுட்டு இன்றைக்கி மனுஷன் வந்து அவ்வளோதான். துருக்கி எர்டோகன் அவர்கள் மிக முக்கிய முடிவு எடுத்துட்டார். போதும், பொறுத்தது போதும், பொங்கியலு மனோகரா, இதுக்கப்புறம்லாம் முடிச்சிட்டோம். எல்லா இஸ்லாமிய நாடுகளும் ஒன்று சேருங்க, ஒன்று சேர்ந்து இஸ்ரேல் மீது முழு பொருளாதார தடை விதிங்க. குறிப்பாக இனி எங்கள் நாட்டின் மீது தெரிந்தோ தெரியாமலோ, தெரிந்தும் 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 தெரியாமலும் கொஞ்சம் மறைமுகமாக நாங்கள் கொடுத்தோம் இல்லையா, அதெல்லாம் கூட இதுக்கப்புறம் கிடையாது, எதுவுமே கிடையாது. இஸ்ரேலை முடிக்க போகிறோம், மாட்ட போகிறாங்க இஸ்ரேல். மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை உடனடியாக அங்கே உறுதி செஞ்சுட்டு சீஸ்பயரை கொண்டு வந்து நாங்கள் தவறு செய்து விட்டோம் அப்படின்னு ஒரு மன்னிப்பு கேட்குற வரைக்கும் முடிச்சிடுவோன்ட்டாங்க துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள். பார்க்கலாம், கொஞ்சம் இதுக்கப்புறம் மறைமுகமாக உடனே பாலஸ்தீனத்துக்கு அனுப்ப மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஒரு 2-3 நாள் கழித்து அனுப்புவாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸ்கை நியூஸ் என்ன பண்ணுறாங்க, ஈரானை ஒரு ஓட்டு ஓட்டுறாங்க. இந்த கார்ட்டூனை பார்த்துக்கோங்க. இந்த கார்ட்டூன் என்னென்னா, ஃபஸ்ட்டு இந்த ஆப்ரேஷன் ப்ராமிஸ் 3 தாக்க போகிறது அப்படின்ற உடனே ஆஹா ஈரான் பயங்கரமாக காட்டுறாங்க, அதோ தாக்க போகிறனாங்க. அப்படியே கடைசியில் வந்து புஷ்ஷுன்னு ஒரு ட்ரோன் மட்டும் பறந்து போகிற மாதிரி வந்து காட்டுறாங்க. அதாவது புஸ்வானமாக போயிடுச்சு, அவங்க தாக்கல் நடத்த மாட்டாங்க, ட்ரம்ப் அவர்கள்கிட்ட பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் ஸ்கை நியூஸ் சொல்கிற செய்தியை யூகே சொல்கிறாங்க, யூகேனுடைய செய்தி சேனல் நம்பலாமா அப்படின்னா ஒரு 80% வந்து பொய், ஒரு 20% வந்து நம்பலாம். ஏன் 80% பொய் அப்படின்றனா, இந்த பென்டகனில் ஒரு டாக்குமெண்ட் லீக் ஆயிடுச்சு. இஸ்ரேலும் ஈரான், இஸ்ரேல் வந்து ஈரான் மீது தாக்கல் நடத்துறது அப்படின்னு சொல்லும்போது அப்போ இந்த ஸ்கை நியூஸ் என்ன பண்ணாங்க, அதாவது பென்டகனில் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஈரான்லேருந்து குடிபெயர்ந்தவங்க ஃபஸ்ட்டு அப்பா காலத்துலேயே போயிட்டாங்க. அவர் லேடி, அவங்க பேர் எனக்கு ஃப்ளோவில் வரல, நான் முடிஞ்ச நாளைக்கு ஞாபகம் பண்ணி சொல்கிறேன் நான். அவங்க மீது வந்து குற்றச்சாட்டு வச்சாங்க. அதாவது என்ன சொல்ல வந்தாங்கன்னா, ஈரான்லேருந்து வரக்கூடிய மொத்த சிட்டிசனும் அப்படிதான் அப்படின்னு ஒரு தவறான பிம்பத்தை கிரியேட் பண்ண உடனே பென்டகன் மறுத்துட்டாங்க. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், கைது பண்ணியிருக்கிறாங்க. அந்த கைது பண்ண நபர் வந்து பென்டகன்லேருந்து இருக்கிறார். அவர் பேர் வந்து அசீஃப் டபிள்யூ ரஹ்மான் அப்படின்றவர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. பட் அவர் வந்து ஈரானை சேர்ந்தவரா இல்லை ஈரான் இதுவா அப்படின்ற இது வரைக்கும் டீட்டெயில் எதுவுமே சொல்லலை. அப்போ அன்னைக்கு எந்த அளவுக்கு நீங்கள் ஃபேக்காக ஒரு செய்தியை சொல்லி டக்குன்னு வந்து ஒரு ப்ரொபகண்டாவை கிரியேட் பண்ணீங்க. அதனால எனக்கு ஸ்கை நியூஸ் மேலே வந்து பெருசாக நம்பிக்கையே இல்லை. இன்றைக்கி பார்த்தோம்னா கைது பண்ணியிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக கம்போடியாவில் போயிட்டு வந்து கைது பண்ணியிருக்காங்க, டாக்குமெண்ட் லீக் செஞ்ச நபர் வந்து அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இன்னொரு சம்பவம் கூட ஈரான் நடந்திருக்கிறது. குறிப்பாக டெரரிஸ்ட் அட்டாக், அதாவது IRGC force மீது இந்த பலுச்சிஸ்தான் பகுதி, எங்கள் பாகிஸ்தான் பக்கம் நடந்ததில்ல, திடீர்னு இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு ஃபோர்ஸ் வந்து உள்ளே நுழைஞ்சி பயங்கரமான டமால் டுமின்னு சண்டை போட்டு கிட்டத்தட்ட 7 பேர்த்த வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. 4 டெரரிஸை வந்து போட்டு தள்ளியிருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அந்த சிஸ்தான் பலுச்சிஸ்தான் பகுதியில். சரி, இப்போ நம்ம அமெரிக்கா கிட்ட போயிடலாம். அமெரிக்காவுடைய தேர்தல் ரிசல்ட் ஒற்றை வரியில் புரியுதுன்னா அந்த புகைப்படத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளீனாக புரிஞ்சுப்பீங்க. இந்த கழுத புகைப்படம் இருக்கு இல்லையா, இந்த கழுதை தான் வந்து கழுத புகைப்படம் தான் பைடன் அவர்கள். அவங்களுடைய ஒரே நோக்கம் என்னென்னா ரஷ்யா கிட்ட போர் புரியணும், அதுக்கப்புறம் சீனா கிட்ட போகணும், சீனாவை ஒழிக்கணும். இப்போ வந்திருக்கிற யானை என்ன சொல்லுது அப்படின்னா, ஐ மீன் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, டைரெக்டாக நம்ம ஈரான் கிட்ட போர் புரிகிறோம், ஈரானை விட்டு அதுக்கப்புறம் சைனாவை அடிக்கிறோம். இதுதான் ரொம்ப வித்தியாசம். ரெண்டுமே சைனா காமன் திங் தான். ஆனால் இவங்களுக்கு அவங்களுக்கு என்னென்னா அவங்க ரஷ்யா, இவங்க ஈரான். மற்றபடி வார் என்பது அவங்களுடைய இதுதான். பட் இந்த பக்கம் ஆல்மோஸ்ட் இந்த மிடில் ஈஸ்ட்டை வந்து தனது கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்துட்டு வந்தாங்க. இந்த எலி ஸ்டாஃப்னிக் யார்? அமெரிக்கா. இம்மீடியட் இதுக்கப்புறம் நம்ம மனப்பாடம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. இவர் தான் அமெரிக்காவுடைய UN ambassador. எட்சாக் அவர்கள் அங்கே அமெரிக்காவுக்கு போயிருக்கிறாங்க. அங்கே போயிட்டு ட்ரம்ப் அவர்களை பார்க்க போகிறாங்க, பைடன் அவர்களை பார்க்க போகிறாங்கல்ல. இந்த சிரிப்பும் அந்த ஒரு சந்திப்பும் பார்த்தீங்க அப்படின்னா 1000 அர்த்தங்களை சொல்லும் இல்லையா? பாருங்க, அதாவது நிறைய கமெண்ட்லாம் கீழே வந்தது, அப்படியே எதுக்கு நீங்கள் இங்கே இருக்கீங்க, எப்போ இஸ்ரேலே தங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து கமெண்ட் வந்தது. ஸோ அவங்க எந்த அளவுக்கு நீ இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க அப்படின்றது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். உங்களுக்கு தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் உங்ககிட்ட புரிய வைக்க வேண்டியதாக இருக்கிறது. அதாவது உக்ரைனுக்கான சப்போர்ட்டு மற்றது எதுவுமே வந்து குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் தடுத்துட்டார் அப்படின்னா நேட்டோவில் இருக்கக்கூடிய ட்ரூப்பை நேரடியாக உக்ரைனில் போயிட்டு இறக்க வேண்டியதான் அப்படின்னு முன்னாள் யூகேனுடைய பிரைம் மினிஸ்டர் போரிஸ் ஜான்சன் அவர்கள் வந்து இந்த ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். பட் இந்த கருத்து எந்த அளவுக்கு அவங்க பக்கத்து வீட்டில் இருக்கிற ஆயா கூட இதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவர் இப்போ ஆல்மோஸ்ட் எந்த பொசிஷன்லையுமே இல்லை, அதில் அவர் சொல்கிற கருத்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அது எப்படி பாஸ் நேட்டோட ட்ரூப்பு கொண்டு போயிட்டு இறக்கிடுவாங்க. வேணா அந்த பிரான்ஸும் யூகேவும் ஒரு உள்ளடி வேலை பண்ணுறாங்க. என்னென்னா பாருங்கள், ஆரம்பத்தில் பிரான்ஸ் என்ன பண்ணாங்கன்னா இந்த ஹேமர் பாம்புன்னு சொல்லுவாங்க, வெறும் 50 மட்டும்தான் கொடுத்தாங்க இது வரைக்குமே. ஆனால் திடீர்னு இந்த எண்ட் ஆஃப் the வாரில் 600 கொடுக்குறேன்றாங்க. ஏன் அப்படின்னா 2025 எங்களோட ப்ரொடக்ஷன் 1200 பண்ணுறோம், அந்த 1200ல் 600 இந்த ஒரே மாதத்தில் மட்டும். அப்போ 2023 24 கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷ போரில் நீங்கள் கொடுத்தது எவ்வளோ? 50. நான் பிரான்ஸை சொல்கிறேன். ஆனால் இப்போ நீங்கள் கொடுக்குறது எவ்வளோ? 600 ஒரே மாதத்துக்குள்ளார. அப்போ உங்களோட எண்ணம் என்ன?
இது வந்து நல்ல எண்ணம் இல்லையா? இந்த வாரை நிறுத்த வேண்டும் என்ற எண்ணமா? இல்லை, இந்த வாறு தொடர வேண்டும், இந்த வாரை தொடர்ந்து பெரிய அளவுக்கான அடுத்தடுத்த யுத்தங்களை கொண்டு போக வேண்டும் என்றுதான். அடுத்து போலந்துமே தயாராகிட்டாங்க. குறிப்பாக அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களா, ஒரு ஸ்டார் இருக்குல்ல, போலந்து என்ன பண்ணிட்டாங்க, நேட்டோனுடைய பேஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் லிதுவேனியா பக்கத்தில் காலிங்கிரேட் பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதியில். எதுக்காக அப்படின்னாங்கன்னா நேட்டோனுடைய ஆயுத உற்பத்தி எல்லாமே வந்து அவசர அவசரமாக திடீர்னு ஏதாவது ஒன்று அப்படின்னா அங்கே போயிட்டு வந்து களத்தில் வந்து தாக்கல் நடத்துவதற்காக அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இரண்டு விஷயம். அதாவது உக்ரைன் கொஞ்சம் கொஞ்சமாக தனது தீவிரவாத நாடாக மாறிக்கொண்டிருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. உக்ரைன் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு கார் குண்டு வெடிப்பு தாக்குதலை நிகழ்த்தியிருக்கிறாங்க. அதாவது நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்குறீங்க இல்லையா, இவங்க தான் ஃபஸ்ட்டு ரேங்க் ஆஃப் கேப்டன். இந்த கருங்கடல் பகுதியில் கேப்டன் வந்து காரில் வரும்போது இந்த காருக்கு அடியில் குண்டு வச்சு தாக்கல் நடத்தியிருக்காங்க. இந்த மாதிரி கார் குண்டு வெடிப்பு தாக்குதல் இதெல்லாம் வந்தோம் அப்படின்னா அது நீங்கள் ஆல்மோஸ்ட்டு அமெரிக்காவை நம்பி கீழே போனீங்க அப்படின்னும் போது உங்கள் நாடை எந்த நாடாவாக மாற்றுவாங்கன்றதை தெரிஞ்சு போச்சு. நீங்கள் வந்து இப்போ மனிதாபிமான அடிப்படையில் தீவிரவாத நாடு ரஷ்யா அப்படின்னு சொல்வதற்கு எந்த அருகதையும் இல்லை உக்ரைனுக்கு இந்த இடத்துல. இன்னொரு புகைப்படம் கூட பெரிய அளவுக்கு வந்து லெப்பார்டு 2A4 டேங்க்கு புதுசாக ஃப்ரெஷ்ஷாக அப்படியே தொடச்சி வச்சதை விட்டுட்டு குடுகுடுன்னு ஓட்டாங்களாம் குர்ஸ்க் ரீஜியனில். கொஞ்சமாவது பயன்படுத்திட்டு வா விட்டுட்டு போனாங்கன்னா பரவாயில்ல, இந்த மாதிரி வந்து நிறைய விட்டுட்டு போயிருக்காங்கன்ற தகவல். ஃபைனலாக ஒரே ஒரு கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட் ஒன்று, மறுபடியும் ஸ்பெயினில் மிகப்பெரிய மழை. ஸ்பெயின் வந்து இத்தாலி ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய பதிவுகளை பார்த்துக்கோங்க. ஸ்பெயினில் பார்த்தோம் அப்படின்னா மலாகான்ற பகுதியில் மறுபடியும் ஒரு வெள்ளம். இப்போ தான் ஸ்பெயினில் வெலன்சியான்ற பகுதியில் பெரிய தாக்கம் ஏற்பட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 150லேருந்து 200 பேர் பக்கம் இறந்து போனாங்க. வரலாற்றில் இல்லாத மழைப்பொழிவு. ஏன் பாஸ் ஸ்பெயினுக்கு மட்டும் இப்படி ஒரு மழை, குறிப்பாக இத்தாலியிலையும்? இங்கே பாருங்கள், ஏரி கண்வாயெல்லாம் வந்து நிறையாமல் வெறும் மழை வருது மழை வருதுன்றாங்க. நேற்று மதுரையில் அடித்த வெயில் பார்த்தீங்க அப்படின்னா மே மாதத்தில் கூட அப்படி வெயில் அடிக்கலைன்னு சொல்கிறாங்க. அந்தளவுக்கு வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கிறது. ஒரு பக்கம் மழை வருது, பெருசாலாம் இல்லை. இங்கே கொஞ்சம் வாங்க, வந்து இங்கே கொஞ்சம் மழை பொழிவு கொண்டு ஒரே இடத்துல நின்று சேர் போட்டு உட்காந்துட்டு அங்கே ஸ்பெயினுக்கிட்டையும் இத்தாலிக்கிட்டையும் அங்கேயே பொழிஞ்சிட்டு என்ன அர்த்தம்னு நான் கேட்குறேன். நான் மறுபடியும்னா பெட்ரோ சாண்டஸ் அவர்களோட நிலைமை கொஞ்சம் 4000 கோடி எங்கே போச்சுன்ற கேள்வி வரதான் செய்யும் போல. சரி, இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.